இல்ல திருமணத்துக்காக அமைகின்ற ஒரு மேடையை, ஒரு திருமண வரவேற்பை ஒரு சமூக நிகழ்வாக மாற்றிய திரு பிரேம் அகர்வால் ஷிகா அவர்களின் குடும்பத்தை சார்ந்த பெரியவர்களே, மரியாதைக்குரிய ரத்தினம் செட்டியார் அவர்களே, எங்களுடைய பட்டிமன்றத்துக்கு முன்னால் மிகச் சிறப்பான ஒரு உரையை ஆற்றிய கோவை சதாசிவம் ஐயா அவர்களே, சிறப்பான முன்னுரையை இந்த நிகழ்வுக்கு வழங்கிய பெரியவர்களே, பட்டிமன்றம் நடந்து கொண்டிருக்கிற போதே இந்த நிகழ்வுக்கான தங்கள் கையை கொடுத்து உதவி கொண்டிருக்கிற திருப்பூர் வாழ் பிரமுகர்களே, அரங்கத்திலே இருக்கிற பெரியவர்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மரியாதைக்குரிய நடுவர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். எங்களுடைய பட்டிமன்ற குழுவை நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறது. நாங்கள் இதுவரையில் ஒரு மிக முக்கியமான சமூக நிகழ்வை பற்றி சிந்தனையோடும் அதே நேரத்தில் சிரிப்போடும் நாங்கள் பேசியிருக்கின்றோம்.
ம்.
வந்தா நாலு ஜோக்க சொன்னோம், ரெண்டு கைத்தட்டலை வாங்கினோம், கவரை வாங்கினோம், போயிட்டே இருந்தோம் என்று இல்லாமல் பொறுப்பு கூடியவர்களாய் எங்களை உணர்ந்து இந்த இடத்திலே நாங்கள் பேசியிருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் தான். பொறுப்புள்ள மனிதர்கள் இருக்கிற அவைகளில் நாங்களும் பொறுப்பாக பேச வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
உங்களை சுற்றி இருக்கிற ஊரினுடைய ஏக்கம், தாகம் உங்களை ஏதோ செய்ய தூண்டி இருக்கிறது.
ம்.
ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த கேமராவை அட்ஜஸ்ட் பண்றது அப்புறம் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்களா? எங்களுக்கு அதுவே கொஞ்சம் தொந்தரவா இருக்கு.
இல்லை, அது வராது. இனிமேல் நான் தான் பேசுவேன். சொல்லுங்க.
அது நான் வாங்கி வந்த வரம், அதை தவிர்க்க முடியாது. இந்த நிகழ்வை பொறுத்த அளவிலே உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஏக்கம், அந்த தாகம் உங்களை ஏதோ செய்ய தூண்டி இருக்கிறது. நீங்கள் செய்திருக்கிறீர்கள், திருப்பூர் நன்மை பெற்றுக் கொண்டிருக்கிறது, அது வாழ்த்தப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இது உங்களுடைய பொறுப்பா? நீங்கள் செய்கிறீர்கள், அது வேறு. ஆனால் கடமை என்று உங்களுக்கு இது விதிக்கப்பட்டிருக்கிறதா?
ம்.
நீங்க செய்யறீங்க, சந்தோஷம். ஆனா இது உங்களுக்கு விதிக்கப்பட்டதா என்றால் இல்லை. என்ன பிரச்சனை? தெய்வானை ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க.
இப்பதான் எனக்கு இந்த பட்டிமன்ற மேடைக்கு வந்து அவங்க பேசின பிறகுதான் தெரியும் அவங்க டாக்டர் தெய்வானை அப்படின்னு.
அப்படியா?
ஆமா,
போர்டை காணும்.
இல்லைங்க, பிஹெச்டி வாங்கின டாக்டருங்க.
அந்த டாக்டரா?
எதுல பிஹெச்டி பண்றாங்கன்னா துப்புறதுல ஒரு பிஹெச்டி பண்றாங்க. ஒரே ஆள் உலகத்துல தெய்வானை.
நீங்க சொல்லு.
ஒவ்வொருத்தர் என்னென்ன தலைப்புல எல்லாம் பிஹெச்டி பண்றாங்க. தெய்வானைக்கு கிடைச்ச தலைப்பை பார்த்தீங்களா? அது நின்று பார்த்துருக்கு யார் யார் எப்படி துப்புறாங்க.
அவங்களுக்கு வருத்தமே அந்த மெட்ரோல துப்ப முடியல.
ஆமா, நாளைக்கு மெட்ரோல தெய்வானை போகும்போது கீழே துப்ப முடியலன்ற ஒரே வருத்தத்துல 10 நிமிஷம் பேசியிருக்கிற எங்களுடைய தெய்வானை பிஹெச்டி குப்பை எச்சில் துப்புதல் அவங்களை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. அதிகாரி வந்து ஒவ்வொருத்தருக்கா கை கழுவி விடுவாரான்னு தெய்வானை கேக்குது. பல் தேய்ச்சி விடுறவங்க, ஏன் எங்க ஊர்ல எலெக்ஷனுக்கு நிக்கிறவங்க குழந்தைகள்லாம் குளிப்பாட்டி விடுறாங்க.
நான்லாம் மதுரையில இருக்க ஒரு சரியா.
நான் யாரையும் குறிப்பா சொல்லல, நீங்க வேற பொதுவா சொல்லுங்க. அப்ப வந்து கை அலம்பி விடலாம்ல அதிகாரிங்க.
பண்ணலாம் பண்ணலாம்.
எனக்கு என்ன பிரச்சனைன்னா, அதிகாரி கை கழுவலைங்க, நானே கை கழுவிக்கிறேன் சொந்தமா. என் பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், தினம் நீ வந்து கை கழுவணும், உன் சோப்பு ஸ்லோ சோப்பு இல்ல, வேகமா செயல்படுகிற கிருமி நாசினியை வச்சு கை கழுவ என் பிள்ளைக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா அது சாப்பிடுற உணவுல கிருமிகள் கலந்திருக்கே, அதை நான் எப்படி தடை பண்ண முடியும்னு நாங்க 3 பேரும் கேட்கிறோம். அதை தடை பண்ண வேண்டிய அதிகாரி கம்முன்னு இருக்கும். நாங்கெல்லாம் வாழ்நாளெல்லாம் சம்பாதிக்கிற பணத்தை ஒரு மணி நேரத்துல சம்பாதிச்சு வீடு கட்டிடலாம்.
ம்.
அதெல்லாம் எங்களுக்கு புரியல.
ஷார்ட்கட்டா இருக்கு.
பொறுப்பு யாருக்கு? என் பிள்ளைக்கு கை கழுவ நான் சொல்லிக் கொடுக்கலாம், ஆனால் அவள் உண்ணுகிற உணவு சரியான உணவா என்று சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிற ஃபுட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு அதிகாரி நேற்றுக்கு சொன்னா இதை சாப்பிடவே கூடாது, இதுல வந்து அது இருக்கு இது இருக்குன்னா 12 மாசத்துல அப்ரூவல் வாங்கிட்டாங்கய்யா. பழைய பாக்கெட் எல்லாம் கடைக்கு வந்துருச்சு.
அது நம்ம பயலுக்கு அதை தவிர வேற எதுவும் திங்க மாட்டேங்கிறாங்க.
அவன் தின்றான் தின்னல அது வேற விஷயம். பாக்கெட் அந்த உணவுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, சோடியம் மோனோ குளுக்கமேட் இருக்கு, நீ சாப்பிட்டாக்க உன் கை போயிரும் உன் கால் போயிரும் நேற்றுக்கு சொன்னானே, இன்னைக்கு கடைக்கு வந்துருச்சே, எப்படியா வந்தது?
வந்துருச்சு.
பொதுமக்கள் பொறுப்பா இருக்கணும். தெய்வானை கடைக்கு போய் ஒவ்வொரு கடையில இருக்கிற பாக்கெட்டை எடுத்து எரிச்சு கொளுத்தணும், அப்பப்ப துப்பிக்கணும்.
ஏமா அந்த அம்மா உள்ள வச்சிருக்கீங்க.
இல்ல அவங்க அப்படித்தானே பேசுறாங்க. இல்ல சேஷாத்ரி வந்து சொல்றார், சுத்தம் என்பது ரத்தத்திலேயே இல்லை. கவிதை நடுவுல மானே தேனே பொன்மானே போட்டுட்டா போறோம். அப்துல் கலாம் விவேக்கிடம் தானே சொன்னார், ஏன் ஒரு அதிகாரியிடம் சொல்லவில்லை? ஏன்னா யார்கிட்ட சொன்னா கேட்பாங்கன்னு அப்துல் கலாமுக்கு தெரியும். அதிகாரி கிட்ட சொன்னா பிரயோஜனம் இல்லை.
அவனே கேட்க மாட்டாரு.
பழங்குடிகளை பற்றி தெய்வானை சொன்ன கருத்தை நான் ரொம்ப ஆவலோடு கேட்டு உள்வாங்கினேன். பழங்குடிகளை பற்றி ஐயாவுக்கு தெரியும். ஒரு நல்ல கதையை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு காட்டிலாக்க அதிகாரி காட்டுக்குள்ள முதல்ல போறாரு. அங்க ஒரு பெரிய பலாமரம் இருக்கு, மிக பிரம்மாண்டமான பலாமரம். உச்சியில அப்படியே பலாப்பழம், பெரிய பழம் காய்ச்சி தொங்குது. அவருக்கு இங்கேருந்து பார்த்த உடனே அப்படியே எச்சு ஊறுது அவருக்கு. அந்த வழியா வந்து ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்த அம்மா ஒண்ணு போயிட்டு இருக்க. ஏ அம்மா, யாராவது கூப்பிட்டு மேலேருந்து அந்த பலாப்பழத்தை பறிச்சு போட சொல்லுன்னா நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அது செய்ய மாட்டோமுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதிகாரி சொல்றேன் பறிச்சு போடு. அது செய்யக்கூடாதுங்க. ஏன் செய்யக்கூடாது? உச்சியில இருக்கிற பலா எப்பவுமே கொம்பனுக்கு தான், மனுஷனுக்கு இல்லைன்னு அந்த அம்மா சொல்லுது. கொம்பன்னா ஆண் யானை. உச்சியில இருக்கிற பலா ஆண் யானைக்கு உரியது என்ற தார்மீக அறம் கொண்ட மனிதர்கள் தான் நம் காடுகளில் வாழ்கிறார்கள். இருந்தாலும் காடுகளை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த பழங்குடி பொம்பளை காரணமா, காட்டிலாக்க அதிகாரிகள் காரணமா? அவ்வளவுதான்.
ம்
யாருங்க காரணம்? கங்கை மாசுபட்டு விட்டது. கங்கையை விடுங்க, யமுனையில, யமுனைக்கு பக்கத்துல ஒரு பெரிய திருவிழாவே நாம நடத்திருக்கோம்.
ம்
ஒரு கார்பரேட் சாமியார் நடத்திருக்காரு, அவர் மேல எனக்கு மரியாதை உண்டு, அதை விடுங்க. ஒரு பெரிய விழாவையே நடத்தி யமுனையையே நார் அடிச்சுட்டு போயிருக்காங்க.
ம்
எனக்கு என்ன புரியலன்னா, இதுக்கு முதல்ல அனுமதி மறுத்தாங்களே, 24 மணி நேரத்துல எப்படியா அனுமதி வாங்கினாங்க?
பயந்துக்கிட்டு கொடுத்துட்டான்.
நொய்யலாறு எங்கே போனது என்று சேஷாத்ரி கேட்டார். கங்கையாறு எங்கே போனதுன்னு தெய்வானை கேட்டாங்க. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வயி பொருணை நதி என்று மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நதி ஓட வேண்டிய அத்தனை தடத்திலும் நதி ஓடுகிறதோ இல்லையோ, மணல் லாரி ஓடுகிறதே. இதுக்கு காரணம் பொதுமக்களா அதிகாரிகளா? நானும் ராஜா சாரும் கரூர் வழியா வந்தோம். என்ன ஒரு 5000 லாரி பார்த்துருக்க மாட்டேன் தெரியும்.
நம்ம கண்ணுக்கு அவ்வளவுதான் தெரியும்.
எங்க ரெண்டு பேருமே கண்ணாடி சுமாரா தான் கண்ணு தெரியும்.
நம்ம கண்ணு
எங்களுக்கே 5000 லாரி தான் தெரிஞ்சது.
அவங்கள விட சுமாராக தான் எனக்கு தெரியும்.
சும்மா ரோட்ல போற எனக்கே 5000 லாரி ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள தெரியுதையா? நம்முடைய மணல் படுகைகளிலே. இதுல என்ன, கேரளால மண் அள்ளக்கூடாது, சட்டம் இருக்கு.
கர்நாடகால
கர்நாடகால அள்ளக்கூடாது, சட்டம் இருக்கு. அங்க இருக்கிறவங்களும் வீடு கட்ட முடியும், கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம ஆத்துல இருக்கிற மணலெல்லாம் அவங்களுக்கு நாம் அனுப்பிச்சிட்டு இருக்கோமே. பின்னாடி இருக்கிறது யாரு? யார் அனுமதி வழங்கியது? அது இவ்வளவுதான் வெட்டணும்னு ஒரு ரூல் இருக்கே, அதுபடியாவது வெட்டிட்டு நிக்கிறோமா? சென்னையில எங்க வெள்ளம் வந்தது? செம்பரம்பாக்கத்துல தண்ணி ஜாஸ்தியாச்சுன்னாங்க.
100 வருஷம் பெய்யாத மழை பெஞ்சது.
மழை பெஞ்சுது, 100 வருஷம் பெய்யாத மழை பெஞ்சது. கழுதா தாங்கத்துக்கு தானே ஏரி இருக்கு. ஏன் செம்பரம்பாக்கத்துல அவ்வளவு தண்ணி வந்தது? ஏன்னா செம்பரம்பாக்கத்துல டவுன்லோட் பண்ற இன்னொரு லேக் இருக்கு, நேமம்னு ஒரு ஏரி இருக்கு செங்கல்பட்டுல. நேமம் ஏரியில மணல் வெட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்த ஒரே மாசம் நவம்பர் ஒரு மாசத்துல மட்டும் 7 லட்சம் லாரி மண் அள்ளியிருக்காங்க. 7 லட்சம் லாரி மண் ஒரே மாசத்துல. அப்போ அதனுடைய பேங்க்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இல்ல. மழை வந்த உடனே நேமம் ஏரியினுடைய மொத்த தண்ணியும் செம்பரம்பாக்கத்துக்கு போச்சு. நாங்கெல்லாம் தண்ணியில மிதந்தோம்.
நல்ல தமிழ்நாடே தண்ணியில மிதக்குது.
சேஷாத்ரி சொல்றாரு,
நீங்க ஒரு ஊர் மிதக்கிறதுக்கு இவ்வளவு வருத்தப்படுறீங்க.
நீங்க ஊருக்கு திரும்பி போகணும், ஞாபகம் இருக்கா?
தண்ணியில மிதந்துக்கிட்டே போறேன்.
எந்த தண்ணியில?
அரசாங்க ரகசியங்கள் வெளியே சொல்லக்கூடாது.
நீங்க அதிகமா நமக்கு நேரம் இல்லை. சேஷாத்ரி கேக்குறாரு, ஏறி வர பாதையில நீ ஏன் போய் பிளாட் வாங்கின, ஏன் போய் பிளாட் கட்டினன்னு. நான் திருப்பி கேக்குறேன், அங்க பிளாட் கட்டலான்னு ஏன் அனுமதி கொடுத்தாங்கன்னு நான் கேக்குறேன். எனக்கு என்னையா தெரியும்? அவன் ஒரு அக்ரிமெண்ட்டை காமிச்சான், பொடி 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 பொடியா என்னவோ எழுதிருந்தது, கீழே கையெழுத்து போடணும்னா கையெழுத்து போட்டேன். எனக்கு என்ன தெரியும்? அந்த இடம் முன்னாடி ஏரியில இருந்தது, அதுக்கு மேல கொஞ்சம் அப்படியே செட்டப் பண்ணி கொடுக்க வேண்டியதை கொடுத்து பிளாட் ப்ரமோட்டர் வந்து பர்மிஷன் வாங்கிட்டாங்க. நீ பொதுமக்கள் எனக்கு எப்படி தெரியும்? அனுமதி கொடுத்தவர்களுக்கு மனசாட்சி இல்லையா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தாஜ்மஹால் கருப்பாயிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. தாஜ்மஹால் கருப்பாயிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. என்ன பண்ண, நாங்கெல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிற டஸ்ட் கரித்தூள் எல்லாத்தையும் எடுத்து போய் தாஜ்மஹால் மேல தடவி அதை கருப்பாக்கிருப்போமா? பொதுமக்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் தாஜ்மஹாலை கருப்பாக்கவே முடியாது. அது காலங்களை வென்று நின்று கொண்டிருக்கிற அழகின் ஸ்வரூபம். ஆனா அங்க இந்த ஏரியாக்குள்ள தாஜ்மஹால் மேல எமிஷன் வர மாதிரி யாருமே இண்டஸ்ட்ரி வைக்க கூடாதுன்னு ஒரு ரூல் உத்தரப்பிரதேசத்துல இருந்தும் அத்தனை பேரும் அங்க இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்களே. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு ஒண்ணு நம்ம ஊர்ல இருக்கா இல்லையா?
இருக்கு. ஆனா இல்ல.
ஆனா இல்ல.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருக்கிறவங்க எவ்வளவு விழிப்புணர்வோடு செயல்படணும், அவங்களுக்கு முதல்ல அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கணும். எனக்கு திருப்பூர்ல சாய கழிவை ட்ரீட் பண்றதுக்கு ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் தான்ற ஒரு முடிவுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் பிளான்ட்டை இங்க கொண்டு வரதுக்கான டெக்னாலஜி நம்ம கையில கிடைப்பதற்கான வேலையை பொதுமக்கள் தனித்தனி சின்ன சின்ன ஆலைகள் வச்சிருக்கிற தனி மனிதனா செய்ய முடியும்? அரசாங்கம் அதை முன்னாடி செஞ்சிருக்க வேண்டாமா?
ம்.
இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எங்கெங்கயோ உலகத்துல இருக்க, அதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்?
டூர் போயிருக்காங்க. டெக்னாலஜி வாங்குறது.
ஒண்ணும் இல்லைங்க. ஒவ்வொரு ஆலையும் கழிவை வெளியே விடுவதற்கு எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், நான் அவசரமா முடிச்சிட நேரம் இல்லை, எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கு. நீங்க ஆலை கழிவை வெளியே விடுகிற போது அதை ட்ரீட் பண்ணி அது தண்ணீராக இருந்தால் அந்த தண்ணீர்ல இருந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் உறிஞ்சிட்டு நல்ல தண்ணியை தான் வெளியில கொட்டணும்னு ஒரு ரூல் இருக்கு. எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை ரன் பண்றதுக்கு நிறைய செலவாகும். இப்போ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருந்து அங்க ஆராய்ச்சிக்கு வரணும், இன்ஸ்பெக்ஷனுக்கு வரணும், சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷனுக்கு வரணும். எப்படிங்க நம்ம ஊர்ல மாத்திரம் இன்ஸ்பெக்ஷனுக்கு வர அன்னைக்கு மாத்திரம் சரியா தெரிஞ்சுட்டு எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் ரன் பண்றோம்?
அதான் சொல்லிட்டாங்கல்ல.
நேத்திக்கு ரன் பண்ணல, முந்தா நாள் ஓட்டல, போன வாரம் ஓட்டல, ஆலை கழிவெல்லாம் கழிச்சிட்டு இன்ஸ்பெக்ஷனுக்கு சர்ப்ரைஸா என்னைக்கு வர போறான்னு அன்னைக்கு காலையிலேயே தெரிஞ்சுட்டு அன்னைக்கு மாத்திரம் ஓட்டுறாங்க. எப்படி சார்? பொறுப்பிலே இருக்கிறவர்கள் வாங்கி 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 சுரண்டி சுரண்டி இந்த தேசத்தினுடைய அத்தனை வளங்களையும் அழித்த பிறகு தெய்வானையும் சேஷாத்ரியும் உமா மகேஸ்வரியும் வந்து சொல்லுகிறார்கள், கை கழுவணும். யாரும் உங்களுக்கு கை கழுவ விட மாட்டாங்க. நான் நாளெல்லாம் கை கழுவாம இருந்து நாளெல்லாம் என் வீட்டு குப்பையை தெருவுல போட்டாலும் பொறுப்பிலே இருக்கிறவர்களின் பொன்னான தூக்கத்தினால் விளைந்த ஆபத்தை எங்களால் மாற்ற முடியாது. சகோதரி, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ம்.
இந்த செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன். டிடிடின்னு சொல்லி ஒரு ஃபெர்டிலைசர், டைஃப்ளோரோ டைக்ளோரோ டொலுவின், டிடிடின்னு ஒரு பூச்சிக்கொல்லி. 1960கள்ல ரேச்சல் கார்சன் அப்படின்ற ஒரு அமெரிக்க பெண்மணி ஒரு புத்தகம் எழுதுறாங்க. தி சைலண்ட் ஸ்பிரிங் என்று அந்த புத்தகத்துக்கு பேரு. ஒண்ணுமே இல்லை, சாதாரண நம்ம எல்லாரும் உணர்ந்தது தான் அந்த அம்மா எழுதியிருக்கு. நம்ம எல்லாம் சின்ன வயசுல நீங்களாம் போயிருப்பீங்க, நொய்யல் ஆற்று மேலே போகும்போது கீழே தண்ணி சல சல சலன்னு விடும், மேலேருந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இல்லை வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்கும், எட்டி பார்த்துருப்பீங்க, நல்ல சல சலன்னு தண்ணி இருக்கும். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எட்டி பார்த்தா என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது, கட்டாந்தர. அதே மாதிரி அந்த பொண்ணு சின்ன குழந்தையா இருந்த போது ராபின் பறவைகள் அந்த ஊர்ல கத்திக்கிட்டே இருக்குமா. திடீர்னு பார்த்தா ராபின் பறவை கத்தவே இல்லை. ஏன்டா நீ கத்தலைன்னு அந்த பறவை தேடி போனாதான் தெரிஞ்சது, ராபின் பறவையே இல்லை அந்த ஊர்ல, எல்லாம் செத்து போச்சு.
ராபின் பறவைகள் ஏன் செத்து போச்சுன்னு பார்த்தா DDT என்கின்ற அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை பயிர்களில் தெளிப்பதனாலே அதை உண்ணுகிற ராபின் பறவைகள் செத்து போகுதுன்னு அந்த அம்மா கண்டுபிடிச்சு சைலண்ட் ஸ்பிரிங்னு ஒரு புக்கை எழுதிச்சு. இது பொதுமக்கள் செய்த வேலை. உடனே அமெரிக்க அரசாங்கம் என்ன செய்தது, இது ஒரு பெரிய புரட்சியாக கருதி DDT மருந்தை முழுமையாக தடை செய்தது. நடந்தது எப்போ? 1960. அமெரிக்கா 1960 செய்ததை 2016 வரை இந்தியா செய்யவில்லை. இன்னமும் இங்க DDT இருக்கு. என்ன காரணம்? எங்க அதிகாரிகள் பேப்பரையே படிக்கிறது இல்ல. அமெரிக்கால இந்த மாதிரி ஒரு ரூல் வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியவே ஒண்ணும் இல்லைங்க. உர தொழிற்சாலைக்கு அதிபர்களாக இருக்கிறவர்கள் கொடுக்கறத கொடுத்தா DDT அவ்வளவு நாள் வேணா இந்தியாவில இருக்கும். எவனும் அசைக்க முடியாது DDT எங்க ஊர்ல இருந்து. ராபின் பறவை செத்தா நமக்கு என்ன, ராமானுஜன் செத்தா நமக்கு என்ன? காசு, பணம், துட்டு, மணி. பெருமக்களே, பொதுமக்கள் பொறுப்பில்லாமல் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட நம்மை சுற்றியுள்ள இயற்கைக்கு அதனால் வருகிற பாதிப்பு ரொம்ப கம்மி. அவன் வீட்டை சுத்தி கொஞ்சம் குப்பை இருக்கும். சிங்கப்பூர்ல பண்ணிட்டாங்க, சிங்கப்பூர்ல பண்ணிட்டாங்க, சிங்கப்பூர்ல பாப்புலேஷன் கம்மியா இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சிங்கப்பூர்ல இந்தியா மாதிரி இவ்வளவு பில்லியன் பாப்புலேஷன் இருந்தாலும் லீ குவான் you அதை செஞ்சிருப்பாரு. ஏன் நம்ம ஊர்ல துப்பின உடனே எவனோட எச்சல்னு நமக்கு தெரியாதுன்னு தேவானி சொல்லிச்சு. துப்பர்ச்சையே பிடிச்சிட்டான்னு வைங்க ஒருத்தன், துப்பர்ச்சையே போலீஸ்காரன் பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் DNA test எல்லாம் வேணாம், நீ தான் துப்பின, 500 ரூபாய் லஞ்சம். உடனே அவன் என்ன சொல்லுவான், தனியா கவனிச்சுக்கிறேன் 200 ரூபாய். அப்போ என்ன ஆயிருது, நம்ம ஊர்ல போலீஸ்காரன் பார்க்கும்போது எச்சு துப்பினா 200 ரூபான்னு எழுதப்படாத ஒரு சட்டம் நிறைவேறி விடுகிறது. டிராபிக் லைட் ரெட்ல இருக்கும்போது எனக்கு முன்னால இருக்கிற வண்டி நின்னான்னா நான் என்ன நினைக்கிறேன், நம்ம ஊர்ல நம்ம என்ன நினைக்கிறோம்? டிராபிக் லைட் ரெட்ல இருக்குங்க, எனக்கு முன்னாடி இருக்கிற வண்டி நின்னுட்டான், நான் என்ன நினைக்கிறேன்? என் கண்ணுக்கு தெரியாத போலீஸ்காரன் இவன் கண்ணுக்கு மாத்திரம் தெரிஞ்சிருக்கானான்னு நான் நினைக்கிறேன். இல்ல? அப்போ ஒவ்வொரு சட்ட மீறல்களுக்குமான விலைகள் நிர்ணயிக்கப்படுகிற வரையில் இந்த தேசத்தினுடைய பொல்யூஷன் என்பதை நம்மால் குறைக்க முடியாது. பொதுமக்கள் பொங்கி எழலாம். உங்களை மாதிரி மிக அழகாக அதிகாரிகளின் துணையோடு, ஊடகங்களின் துணையோடு சிறு சிறு தீவுகளாக முன்னேற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். ஆனால் இந்த தேசம் முழுமைக்குமான இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் லஞ்சம் ஒழித்து அதிகாரிகள் நேர்மையாக இருந்து அவர்கள் நேர்மையாக இருக்கிறார்களா என்று கண்காணிக்கிற அரசாங்கங்கள் வந்தால்தான் இது சாத்தியம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டிக் கொள்கிறேன்.